அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY நான் உங்க ராஜுங்க. ஓகே, இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது டெட் எக்ஸாம்ல கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின் தான். தமிழ்ல பகுபத உறுப்பிலக்கணம் தருக அப்படின்ட்டு வந்தனன் அப்படின்ட்டு கொடுத்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எப்படி பகுபத உறுப்பிலக்கணமா பிரிக்கிறது அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஓகே, இப்ப பகுபத உறுப்புகள் அப்படின்னா பகுதி இருக்கும், விகுதி இருக்கும், இடைநிலை இருக்கும், சந்தி இருக்கும், சாரியை இருக்கும், விகாரம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பிரிக்க தெரிஞ்சிருக்கணும். விகாரம் அப்படிங்கிறது அந்த சொல்லோட அந்த சொல்லுல ஏதோ ஒரு எழுத்து புதுசா சேஞ்ச் ஆகிருக்கும், இல்லைன்னா மாற்றம் அடைஞ்சிருக்கும், இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு எழுத்து மொத்தத்துல புதுசா உருவாயிருக்கும். அதை மாதிரி சொல்றதுதான் விகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்தி அப்படிங்கிறது பகுதிக்கும் இடைநிலைக்கும் சென்டர்ல வர்றது, பகுதிக்கும் இடைநிலைக்கும். இதே இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில வர்றது சாரியை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ரைட். இப்ப இதை வந்தனன் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கிறது அப்படின்னா, முதல்ல பகுதியை பிரிக்கணும். பகுதிங்கிறது என்ன? கட்டளை சொல்லா இருக்கணும், வேர் சொல்லா இருக்கணும், அடிச்சொல்லா இருக்கணும். புரியுதுங்களா? இப்ப வந்தனன் அப்படிங்கிறதுக்கு வேர்ச்சொல் என்ன, அடிச்சொல் என்ன அப்படின்னு கேட்டா வா அப்படிங்கிறதான். கரெக்டுங்களா? வா அப்படிங்கிறதான் வேர்ச்சொல். அப்ப பகுதிங்கிறது வாவானது வா வா வந்துருச்சு. கரெக்டுங்களா? அப்ப இது நாலுலயுமே வா இருக்கு, பகுதி ஓகே. அடுத்தது விகுதி. விகுதியை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி பகுபத உறுப்பிலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் என்ன என்ன நான் என்ன பொறுத்த வரைக்கும் முதல்ல இடைநிலையை நம்ம தெரிஞ்சுக்கணும். இடைநிலையிலிருந்து தான் பிரிச்சா நமக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இடைநிலை இடைநிலை அப்படின்னா என்ன அப்படின்னா, சொல்லப்போனா நிகழ்கால இடைநிலை அப்படின்னு ஒண்ணு இருக்கு, கிரு கின்று ஆண் என்று அப்படின்னு ஒண்ணு இருக்கு, எதிர்கால இடைநிலைன்னு ஒண்ணு இருக்கு, இப்பு இவ்வு இக்கு அப்படின்னு ஒரு எழுத்து வகை இருக்கு. இது நைன்த் ஸ்டாண்டர்ட்ல தொடர் இலக்கணம் அப்படிங்கிற ஒரு டாபிக்ல பாக்ஸ் ஐட்டமா கொடுத்துருப்பாங்க. அதை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதே மாதிரி இறந்த கால இடைநிலைகள் அப்படின்ட்டு சில எழுத்துக்கள் இருக்கு. எது அப்படின்னா இத்து இட்டு இரு இன்னு அப்படிங்கிற நாலு எழுத்து இருக்கு. அந்த எழுத்து தெரிஞ்சாதான் பிரிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். அதை எப்படி பிரிக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்றேன். சரிங்களா? இப்ப கிரு கின்று ஆண் என்றுனா நமக்கு அந்த சொல்லுலயே தெரிஞ்சிடும். வருகின்றார், போகின்றார் அப்படிங்கிற மாதிரி வந்ததுன்னா தெரிஞ்சிருக்கும். அப்ப இது வந்து நிகழ்கால இடைநிலை இல்லை அப்படின்ட்டு. அதே மாதிரி வருவான், போவான் அப்படின்ட்டு இவ்வு இப்பு இந்த மாதிரி வந்ததுன்னா அது எதிர்கால இடைநிலை நமக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப வந்தனன் அப்படின்னு வந்திருக்கு. அப்ப சொல்லப்போனா இது இறந்த கால இடைநிலை தான் குறிக்குதுன்னு நமக்கு தெரியுது. இறந்த கால இடைநிலையை குறிக்கிறதுக்கு நம்ம பிரிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த எழுத்து வரணும். இத்து இட்டு இரு இன்னு அப்படிங்கிற எழுத்து வரணும். ஓகேங்களா? இப்ப கடைசி ரெண்டு எழுத்தை பிரிப்போம். நன்னு அப்படிங்கிறத பிரிச்சா என்ன வரும்? இன்னு பிளஸ் அன்னுன்னு வருமா? சொல்லப்போனா இறந்த கால இடைநிலை ஒரு எழுத்து வந்திருக்கு. அப்ப இந்த எழுத்து இதுல வந்திருக்கான்னு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். வரல. அப்ப அதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு எழுத்தையும் சேர்த்திக்கலாம். தனன் ஓகேங்களா? இப்போ இதை பிரிச்சுட்டோம். இந்த எழுத்து இதில் வள்ளியே இன்னு பிளஸ் அன்னு வந்ததுன்னா ஏதோ ஒரு ஆப்ஷனை டிக் பண்ணலாம். அந்த ஆப்ஷன் வராதனால என்ன பண்ணோம்னா அதுக்கு முன்னாடி எழுத்தையும் சேர்த்தணும். தனன் அப்படிங்கிறது, தனன் அப்படிங்கிறத பிரிச்சோம்னா, தாவை பிரிச்சோம்னா இத்து பிளஸ் ஆ, கரெக்டா? ஆல்ரெடி நன்னை பிரிச்சிருக்கோம்ல, அப்ப இன்னு பிளஸ் அன்னு, கரெக்டா? புரியுதுங்களா? நன்னை பிரிச்சா இன்னு பிளஸ் அன்னு, தாவை பிரிச்சா இத்து பிளஸ் ஆ வரும். இது ரெண்டையும் சேர்த்தா தா இத்து பிளஸ் அன்னு பிளஸ் அன்னு அப்படின்ட்டு பிரியும். அப்ப இத்து பிளஸ் அன்னு பிளஸ் அன்னு எங்க வருதுன்னு பார்க்கணும். இத்து பிளஸ் அன்னு பிளஸ் அன்னு. ஓகேங்களா? சரி, ஆக்சுவலாக ஆன்சர் இதுதான். இருந்தாலும் நம்ம முழுசா கண்டுபிடிக்கணும்ல. இப்போ வந்தனன்ல தனன் பிரிச்சிட்டோம், வாவை பிரிச்சிட்டோம், மீதி இந்து மட்டும்தான் இருக்கு. ஒரு சொல்லுல இந்து வந்தது அப்படின்னா அது அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணாலும் சரி, இத்து இந்தானது விகாரம் அப்படின்ட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணிருங்க. இந்துன்னு வந்தாவே, ஒரு சொல்லுல இந்துன்னு வந்தாவே இத்து இந்தானது விகாரம் அப்படின்ட்டு எழுதிக்கோங்க, கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து ரூல்ஸ். இதுல வந்து இத்து அப்படிங்கிறத சந்தி, இந்து வந்து விகாரம். ஓகேங்களா? இத்து சந்தி, இந்து வந்து விகாரம். அப்ப ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான். ஒரு சொல்லுல நன்னுன்னு கடைசியா முடிஞ்சா, நன்னு அப்படின்னு கடைசியா முடிஞ்சா அன்னு பிளஸ் அன்னுன்னு தான் வரும். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி என்ன எழுத்தோ அது தகுந்த மாதிரி நீங்க போட்டுக்கலாம். அப்ப நீங்க வந்து பகுபத உறுப்பிலக்கணம் பிரி பிரிக்கும் போது நீங்க என்ன பண்ணணும், முதல்ல பகுதியை பிரிச்சுக்கணும், அப்புறம் இடைநிலையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேங்களா? இதுல வாங்கிறது பகுதி, இந்த வா வந்து புதுசா உருவாயிருக்குல்ல, சேஞ்ச் ஆயிருக்குல்ல, அப்ப இது என்னது? விகாரம். ஏன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, கொஸ்டின்ல வந்தனன் அப்படிங்கிறன்னு சொல்லி கொடுத்துட்டு ஒரு நாலு ஆப்ஷனை கொடுத்துட்டு இதுல எது விகாரம் அப்படின்னு கூட கேட்பாங்க, எது இடைநிலை அப்படின்னு கேட்பாங்க, எது சந்தி, எது சாரியை அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உங்களுக்கு இந்த ஆறுமே தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? அப்போ ஒரு சொல்லை எப்படி பிரிக்கிறது அப்படின்ட்டு உங்களுக்கு புரியுதுங்களா? இதே ஃபார் எக்ஸாம்பிள் புகழீர் பகுபத உறுப்பிலக்கணமா பிரிங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா புகழீரோட பகுதி, அதாவது வேர்ச்சொல் என்ன? புகழ். கரெக்டுங்களா? இதனுடைய புகழ் முடிச்சிட்டோம், மீதி என்ன இருக்கு? ஈர் மட்டும்தான் இருக்கு. ஈருங்கிறது ஒரு விகுதி எழுத்து இருக்கு. அதுக்கு தான் வந்து அந்த புக் பாக்ஸ் சைட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஆண்பால் வினைமுற்று விகுதின்னு ஒன்று இருக்கும், பெண்பால் வினைமுற்று விகுதின்னு ஒன்று இருக்கும், பலர்பால் வினைமுற்று விகுதின்னு ஒன்று இருக்கும், தொழிற்பெயர் வினைமுற்று விகுதின்னு இருக்கும், ஒன்றன் பால், பலவின் பால், அந்த மாதிரி நிறைய விகுதி இருக்குது. நிகழ்கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை, எதிர்மறை இடைநிலை அப்படின்ட்டு இடைநிலைகள் நிறையா இருக்குது. அந்த மாதிரி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த உறுப்பு இலக்கணம் பிரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சொல்லை எப்படி பிரிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்தது ஏதோ ஒரு சொல்லை போட்டு நீங்களே பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே, மறுபடியும் அடுத்த வீடியோ பதிவில் உங்க மறுபடியும் மீட் பண்ணுறேன். இத்துடன் KRISHOBA அகாடமியிலிருந்து நான் உங்கள் ராஜு. Thank you.